தேங்காய் பொடி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தேங்காய் பொடி எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடலாம், இல்லை இட்லி தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிடலாம், இல்லைன்னா நம்ம காய்கறிகள்லாம் பொரிப்போம் இல்லையா, அது பொரிச்சிட்டு இறக்கும் போது இந்த தேங்காய் பொடி அப்படியே தூவுனோம்னா நல்லா கமகமன்னு வாடையாகவும் இருக்கும், சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முத்திய தேங்காய் 1, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 6 வரமிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், தேவையான அளவு உப்பு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை, 2 பல் பூண்டு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காவை நல்லா துருவிக்கணும். துருவிட்டு அடுப்பில் வாணலியை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி இந்த தேங்காய் துருவலை நல்லா வறுத்துக்கிறணும். பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வரமிளகாய், உளுந்து, கருவேப்பிலை, 2 பல் பூண்டு இருக்கு இல்லையா, அதையும் போட்டு எண்ணெய் இதுக்கு ஊற்றக்கூடாது, ஊற்றாமல் நல்லா வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுட்டா இதுதான் தேங்காய் பொடி. இந்த பொடி செஞ்சு பாருங்கள், உண்மையாலுமே ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பூண்டு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் பூண்டு போட தேவையில்லை. ஆனால் பூண்டு போட்டால் கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும்.